એ એટ મત નું પૂહ બતા આ વાર મટાતું ઉરતું પૂહ કરી ગયું એ વાર નું મતવાલા அருட்சடி இருக்கு அதென்ன மா ஊர்ல இருந்தே தான் நண்டா நான் நின்னுது தான் நண்டே நான் ஆல் முதல்ல இருந்தே தான் நண்டே நீ நியாயமால தரணும்ல ஆ புயேட்ட புடுமான் பிரிச்சு நான் முண்ட அீரகாயிர அதுக்கு போய் கரத்து கொண்டா கண்டாரு கோட்டி தான் மொகடி பண்ணி போக எண்ட் குலு குழு இதெல்லாம் இதெல்லாம் வச்சு நாயமரகானு

பாரி ஃபுண்ட்மே சரி அள்ளா தெரிது. அங்க ஒரே கோயில் பூரா தம்பாட்டி புடிச்சார்.